ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்க. நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய Birthday Celebration தான். ஸோ இன்றைக்கி வந்து 4th August. நாங்கள் வந்து ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகலான்னு நினச்சோம். But due to some reason நாங்கள் வந்து ஃபேமிலியாக போகிற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கல்யாணில் இருக்க மெட்ரோ மால் தான் போகிறோம். ஸோ மால் ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கே வந்து ஒரே பயங்கர மழை, ஜூன்லேருந்து ஒரே மழையாக பேஞ்சிட்ருக்கு. எப்போடா நிற்கும் அப்படின்னு இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது? அண்டு எல்லோரும் வீட்டில் சேஃபாக இருங்க. இது வந்து மால் என்ட்ரன்ஸ், மால் ரீச் ஆகிட்டோம். ஸோ அங்கெல்லாம் கிளைமேட் எப்படி இருக்குது? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் சேஃபாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அண்டு தயவு செஞ்சு எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே இருங்க. ஸோ நேச்சுரல் கிளைமேட்ஸ்னால வந்து கொஞ்சம் நிறைய இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது as a human. So I'm just praying for Wayanad and எந்தெந்த இது வந்து ஸ்டேட்ஸ் கண்ட்ரீஸ்லாம் வந்து நேச்சுரல் கலாமிட்டிஸால் வந்து பாதிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இறைவன் வந்து அவங்கள காப்பாற்றி சேஃபாக வைக்கணும். யார் யாரெல்லாம் உயிரிழந்தாங்களோ அவங்களுக்கும் வந்து இறைவன் வந்து சாந்தி அடைய வைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அண்ட் என் பையன் பார்த்தீங்களா ஒரே ஹாப்பி ஆகிட்டான். ஆஃப்டர் லாங் டைம் வெளியில் வரோம் இல்லையா, அதனால் ஐயாவுக்கு ஒன்றும் புரியல, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ட்டு. ஒரே ஜாலி தான். பயங்கர பசியில் இருந்தார் ஐயா. ஆக்சுவலி நாங்கள் போனதே லன்ச் டைமு. ஏன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு, போய் ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளால ஐயாவுக்கு கொஞ்சம் பசி எடுக்க ஆரம்பிச்சு. அதனால் அவர் எப்போ பீட்சா வரும் பீட்சா வரும்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தார். இந்த Birthday Celebration என் பர்த்டேன்னு சொல்கிறத விட என் பையனோட செலிப்ரேஷன் தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் ஒவ்வொரு ஆட்டம் பாட்டம் கிஃப்ட்ஸுலேருந்து எல்லாமே அவருக்கு தான், என்னை விட நிறையா. ஆக்சுவலாக கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ஏன்னா நார்மலாக ஆஸ் அ பேரண்ட்ஸ் வந்து நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், குழந்தைங்க ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி தானே. என் ஹஸ்பண்ட் ஃபோன்லேயே இருக்கார். இது வந்து டபுள் சிக்கன் சீசி வாழ்க்கணும் இந்த பீஸா இது பேர். இது வந்து புதுசாக எதுவும் வந்திருக்கு போல இருக்குது. ஸோ சரி ஓகே நம்ம இது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஆர்டர் பண்ணோம். And stuffed garlic bread and 2 Pepsis. So இதுதான் என் பையன்தான் ரொம்ப என்ஜாய் பண்ணார் எங்களை விட.
அண்ட் I hope நீங்கள் எல்லோரும் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, என் சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். அண்டு இதே மாதிரி உங்களோட சப்போர்ட், உங்களோட இது வந்து எனக்கு இன்னும் தேவை, மேலும் மேலும் தேவை. So please do subscribe and support my channel friends. And என் பையன் வந்து பார்த்திங்களா, இந்த மால்ஸில் வந்து ரைட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா பேபிஸ்க்கு. ஸோ அதில் ஒரு ஒரு ரைடும் ட்ரை பண்ணார். ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 4-5 ரைடு இருக்கும். ஐயா ஒரு ரைடும் விட்டு வைக்கல, போய் எல்லாம் ஜாலியாக பாருங்கள். இது செகண்ட் ரைடு. இறங்கினோடனே டப்புன்னு உட்காந்துருது, இறங்கினோடனே டப்புன்னு உட்காந்துருது, யோசிக்க கூட டைம் கொடுக்கறது இல்லை. இந்த ரைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரைடு வந்து ஒரு ஃபுல் இது அந்த ஃப்ளோரை சுற்றி வருவாங்க. அது வந்து பர் ரைட் 50 ருபீஸ். இது தேர்ட் ரைடு. ஒரே அட்டகாசம்தான் ஐயாக்கு. இது ஃபோர்த்து ரைடு. இது ஆக்சுவலி இங்கே கீழே தேர்ட் ஃப்ளோரில் எங்கள் நேபர்கிட்ட இதே மாதிரி ஒரு ரெட் கலர் கார் இருக்கும், ரிமோட் கார். ஸோ அங்கே போய் உக்காந்து ஐயா அடிக்கடி இது பண்ணி விளையாடிட்டே இருப்பார். அந்த மாதிரி கார் நினச்சிட்டு போய் எல்லாம் ஒரு ஒரு கார்டும் உட்காந்து ரைட் பண்ணிட்டார். <laughs> ஒரே ஹாப்பி தான். ஸோ ரைடிங்கெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வந்து மேலே வந்து ஃபுட் கோர்ட் ஏரியா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் ப்ளே ஜோன் சொல்லி ஒன்று இருக்குது, சிஞ்சேரியா கிட்ஸ் ப்ளே ஜோன் சொல்லிட்டு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கார்டு வாங்கி வாங்கி ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டோன்னா ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போதும் அங்கே டேப் பண்ணிட்டோன்னா அதுக்கான காசு அதை எடுத்துக்கும். ஸோ இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு 120 பாயிண்ட்ஸ், ஐ மீன் 120 ருபீஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஹாஃப் அன் ஹவருக்கு எப்போ இந்த மால் போனாலும் இதுக்குள்ளே ஐயா விட்டுறது. விளையாடுறது பாருங்கள். பாக்கி உள்ளே இருக்க எந்த ரைடிலும் போய் டேப் பண்ணி உட்கார வச்சா இப்படி சும்மா ஒரு செகண்ட் கூட ஆட மாட்டா, அப்படியே இறங்கி போய்டுவோம். அப்புறம் அப்படியே அந்த காசு வேஸ்ட்டு. அங்கே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரைடுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 75 பாயிண்ட்ஸ், 80 பாயிண்ட்ஸ், 90 பாயிண்ட்ஸ்னு இருக்கும். மகாராஷ்டிரா விளையாடினா பரவாயில்ல, விளையாடாம சும்மா வச்சு ஆட்டிட்டு அப்படியே 1 செகண்ட் 2 செகண்ட் இறங்கி வந்துட்டு அப்புறம் அந்த அப்படியே 75 பாயிண்ட்ஸ் வேஸ்ட் ஆகிடும். ஸோ நான் சொன்னேன் ஹஸ்பண்ட் கிட்டே, இவன் இங்கே தான் நல்லா விளையாடுவான், ஸோ பெஸ்ட்டாக இங்கே விட்டுறலாம் இவனை, ஹாஃப் அன் ஹவர் ஜாலியாக விளையாட்டும். ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு பயம்னா பாருங்கள், இந்த குழந்தைங்க எப்படி குதிக்குது. அந்த நேரத்தில் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா டப்புன்னு ஒரு குழந்தை இன்னொரு குழந்தை மேலே வந்து விழுந்துச்சு, மூச்சு திணறிச்சு, இல்லை ஏதாச்சும் ரிஸ்கி ஆயிடுச்சுன்னு ஆகும்ன்ட்டு அது கொஞ்சம் பயமாகவே இருக்கும். பாக்கிலாம் வந்து எதுவுமே இல்லை, பாக்கி எல்லா குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஸோ அங்கேருந்து ரைஸ் முடித்தோடனே ஃபுட் கோர்ட் ஏரியாலேருந்து வெளியில் வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த ஒரு பைக் ஐயா வாங்கினார், டாய் பைக். இது எதுக்கு வாங்கினா என்ன வாங்கினேன் எனக்கு தெரியல. அந்த கிட்ஸ் ப்ளே ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பெரிய கார் இருந்துச்சு. எனக்கு அந்த கார் வேணும் கார் வேணும்னு அழுதான். ஸோ அங்கே போய் கேட்டால் அவங்க வந்து சொன்னாங்க, சாரி மேடம், 400 500 4500 பாயிண்ட்ஸ் இருந்தால் நாங்கள் அந்த கார் தருவோம், இல்லாட்டி தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஒரே அழுகு ஐயா என்ன பண்ண தெரியாமல் சரி அவங்க சொன்னாங்க, செகண்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா டிஐஒய் ஒன்று இருக்கும், அங்கே போய் பார்த்தீங்கன்னா இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த டிஐஒய் ஷாப் போனோடனே இந்த பைக் ஐயாவுக்கு பிடிச்சி போச்சு. போய் எனக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கினார். போஸ்ட் கொடுக்குறது பாருங்கள். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பைக் வாங்கிட்டு வெளியில் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். அப்புறம் மில்க் ஷேக் குடிச்சிட்டு சரி மூவி டைம் ஒரு மூவி பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி மூவி போய் பார்த்தோம். ஆனால் என் பையனுக்கு மூவி தேட்டர் போனாலே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே பாப்கார்ன் வேணும். ஸோ என் ஹஸ்பண்ட் போய் பாப்கார்ன் வாங்கியிருந்தார். ஐயா வந்து பைக்கை வச்சு சுரு சுருன்னு சுற்றின்னு இருந்தார். பாருங்கள் எப்படி சுற்றுறாரு. என் ஹஸ்பண்ட் அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ பாப்கார்ன் வாங்கியாச்சு. மூவி தேட்டருக்குள்ளே ஹால்குள்ளே என்டர் ஆகிட்ருக்கோம். என் பையன் ஒரே வாவ் it's awesome jolly அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பாருங்கள் எப்படி பாப்கார்னை பிடிச்சிட்டு போகிறார், உட்காந்து பாப்கார்ன் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு. செம்ம தூக்கம் வேறு அவனுக்கு. காலைல வேறு நேற்று சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டான். ஒரே தூக்கம், அவனால் தூங்கவே முடியல. அதனால் அந்த மூவி ஹாலில் பாதி மூவிக்கு மேலே கொஞ்சம் சிடு சிடுன்னு தான் இருந்தான், எல்லாத்துக்கும் அழுதுன்னு பாருங்கள் கத்திக்கிட்டு. ஸோ மூவி பார்த்துட்டு வெளியிலேயே சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மூவி வந்து நல்லா தான் இருந்துச்சு, பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம். இது ஸ்ரீதேவி டாட்டர் இருக்காங்களே ஜான்வி கபூர், அவங்க நடித்த படம் நல்லா இருந்துச்சு. அவர் ஒரு மலையாள ஆக்டர் இருந்தாங்க. ஸோ பர்த்டே ரொம்ப நல்லா போச்சு. Thank you so much husband. ரொம்ப என்னை வந்து ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சதுக்கு. You always make me feel special. Thank you so much for that. And I hope you enjoyed my video. I hope you enjoyed my vlog guys, and be safe, take care of yourself, and please do share and subscribe my channel, and please do support my channel. Meet you in the next video. Thank you. Bye bye.
இது நாளைக்கு காலைல அவனை ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் போடுறான். போட மாட்டேன்.